சிதம்பரம் அருகே பல்வேறு வழிப்பறி வழக்குகளில் தொடர்புடைய இளைஞரை துப்பாக்கியால் சுட்டு காவல்துறையினர் கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே கஜேந்திரன் என்பவர் வீட்டின் கதவை உடைத்த மர்ம நபர் ஒருவர் பத்தரை பவுன் நகை, மடிக்கணினி மற்றும் பணத்தை திருடிச் சென்றார். இது தொடர்பாக Annamalai நகர் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் குமரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஸ்டீபன் என்ற நபர் கொள்ளையடித்தது தெரியவந்தது. அவரிடம் இருந்த நகைகளை மீட்ட காவல்துறையினர் கொள்ளையடிக்க பயன்படுத்திய பொருட்களை பறிமுதல் செய்ய அழைத்துச் சென்றனர். அப்போது காவல்துறையினரை தாக்கிவிட்டு அவர் தப்ப முயன்றதாக தெரிகிறது. இதையடுத்து காவல்துறையினர் துப்பாக்கியால் சுட்டு அவரை கைது செய்தனர்.
ஒரு ஹவுஸ் பிரேக்கிங் கள்ள கனவு களவு நடந்தது. அதில் வந்து ஒரு வீட்டில் வந்து ப பத்தரை பவுன் நகைகள் வந்து திருடப்பட்டு இருந்தது. அதே போல் சிசிடிவி கேமராவும் உடைத்து திருடப்பட்டு இருந்தது. இது சம்பந்தமாக Annamalai நகர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. ஸ்டீபன் என்ற பத்மநாபபுரம் கன்னியாகுமரியைச் சேர்ந்த ஸ்டீபன் என்பவரை வந்து இப்போ நம்ம கைது செய்திருக்கிறோம்.
காயமடைந்த ஸ்டீபனும் ஞானப்பிரகாசம் என்ற காவலரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பிடிபட்டுள்ள ஸ்டீபன் ஒன்பது மாவட்டங்களில் இருபத்தேழு வழிப்பறி வழக்குகளில் தொடர்புடையவர் என காவல்துறையினர் தெரிவித்தனர்.